காலபுருஷ தத்துவத்தில் 8ஆம் இடம் அப்படிங்கிறது விருச்சிகம். விருச்சிகத்தின் அதிபதி செவ்வாய். விருச்சிகத்தோட சிம்பல் பார்த்தீங்கன்னா தேள். இப்போ இதெல்லாம் நம்ம வந்து இந்த லக்னம் ராசியை சேர்ந்த பெண்களோட நீங்கள் ரொம்ப எளிமையாக தொடர்பு பண்ணணும். அங்கே அந்த விருச்சிகத்தை சந்திரன் நீசம்ன்றப்போ அந்த அன்புக்கு ஏங்குறதுங்கெல்லாமே இந்த விருச்சிக ராசி விருச்சிக பெண் அன்புக்கு ஏங்கி அன்பால் வந்து ஏதோ ஒன்று செஞ்சு அன்புக்காக செஞ்சு பழக்கத்துக்காக ஒன்று செஞ்சு பழக்கத்துக்காக கடன் கொடுக்கறது, பழக்கத்துக்காக ஒரு விஷயத்தை செய்கிறது, எடுத்துக்கன்னு சொல்கிறது, அதன் மூலமாக மனவேதனைப்படுறது, அதன் மூலமாக நஷ்டப்படுறது, அதன் மூலமாக நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சு அப்படியே இடிஞ்சு போய் உட்கார்றது எல்லாமே இந்த விருச்சிக ராசி விருச்சிக வந்து இவங்களுக்கு வந்து அப்பா வந்து உறுதுணையாகவும் இருந்திருப்பார், மனவேதனையும் ஏற்படுத்தியிருப்பார் அப்படிங்கிற கணக்கு தான். அப்போ ஆண்களால் வஞ்சிக்கப்பட்ட ஒரு ராசி லக்னம்னா அது விருச்சிக ராசி. மிக குறுகிய காலத்தில் பெண்மை தொலைந்து ஒரு ஆண் தன்மை உருவாகி நிறைய பொறுப்புகளை சுமக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இந்த பிரபஞ்சம் உங்களை வந்து பிறக்க வச்சிருக்கு. நீங்கள் வழிபட வேண்டிய மிக முக்கியமான தெய்வம். வணக்கம். Jothidar Yugam நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். எத்தனையோ சேனலில் எத்தனையோ தளங்களில் நான் வந்து ஜோதிடம் குறித்து நான் நிறைய பேசியிருக்கேன். பட் இந்த சேனலில் இதான் முதல் முறையாக நான் பேச ஆரம்பிச்சிருக்கேன். தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் பேச போகிறோம். எனக்கு இந்த பொன்னான வாய்ப்பை அளித்த Jothidar Yugam நிறுவனத்தாருக்கு என்னுடைய வணக்கங்கள். இன்று நாம் பெண்கள் சார்ந்து ஒவ்வொரு ராசி பெண்களும் அவங்களுடைய குணாதிசயங்கள், அவங்களுடைய வாழ்க்கை முறை, அவங்களுடைய ப்ளஸ் மைனஸ், அவங்களுடைய அத்தனை விஷயங்களையும் கூராய்வு செய்து ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இன்றைய தினம் விருச்சிக ராசி விருச்சிக லக்ன பெண்களுடைய குணாதிசயங்களோட வாழ்க்கை முறை பற்றி பேச போகிறோம். காலபுருஷ தத்துவத்தில் 8ஆம் இடம் அப்படிங்கிறது விருச்சிகம். விருச்சிகத்தின் அதிபதி செவ்வாய். விருச்சிகத்தோட சிம்பல் பார்த்தீங்கன்னா தேள். இப்போ இதெல்லாம் நம்ம வந்து இந்த லக்னம் ராசியை சேர்ந்த பெண்களோட நீங்கள் ரொம்ப எளிமையாக தொடர்புபடுத்த முடியும். தேள் அப்படின்ன உடனே அவங்க வார்த்தைகள்லாம் அப்படி தேள் கொட்டுற மாதிரி பேசுவாங்கன்னா அப்படி இல்லை. நீங்கள் தேளை அது பாட்டுக்கு போச்சு அப்படின்னா நீங்கள் பேசாமல் இருந்துச்சுன்னா அது ஒன்றும் பண்ணாது. அது நீங்கள் சீண்டிங்கன்னா தான் அதோடைய விஷம் உங்களுக்கு தாக்கும். அப்போது ஒரு விருச்சிக ராசி பெண் என்பவள் ரகசியங்களின் கூடாரம். ஏன்னா அது ஒரு ஆளும் கிணறு மாதிரி, ஒரு பெரிய கிணறு. மனதிற்குள்ளே அவ்வளோ ரகசியங்கள், அவ்வளோ வலி வேதனைகள் இருக்கும். ஆனால் ஒரு விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்து பெண்கிட்ட இருந்து தன்னை பற்றின எந்த ரகசியத்தையும் நீங்கள் அவ்வளோ ஈஸியாக வாங்கிடவே முடியாது. இயல்பாக இருப்பாங்க, எல்லார்ட்டையும் பேசுவாங்க, ரொம்ப ஆக்ரோஷமாக இருப்பாங்க, ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க, அங்கே இங்கேயும் போயிட்டு இருப்பாங்க, கடுமையான உழைப்பாளிகள். இதெல்லாமே விருச்சிக ராசி விருச்சிக லக்ன பெண்ணுடைய குணாதிசயங்களாக இருக்கும். ஆனால் அவர்களிடம் நீங்கள் பேசி ஒரு விஷயத்தை நீங்கள் வாங்க முடியாது. ரகசியங்கள் கூடாரம். அந்த பொண்ணுடைய மனசில் என்ன ஓடிக்கிட்டு இருக்கு, எந்த நேரத்தில் எந்த முடிவு எடுக்கும், எப்படி ரியாக்ட் பண்ண போகுதுன்னு உங்களால் யூகிக்கவே முடியாது.
இன்னும் சொல்லப்போனால் அவங்க வந்து ஒரு அன்பான மனுஷி தான். ஆனால் இந்த உலகம் அவங்கள அப்படியே புடம் போட்டுருது. அடித்து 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 நிமித்தி பெண்டை நிமித்தி அவங்கள வந்து ஒரு வழிபடுத்தி அந்த அந்த பெண்மையே வந்து ஒரு ஆண் தன்மையை மாற்றிடுது. இதுக்கு மேலே பொறுத்துக்க முடியாதுடா அப்படிங்கிற இந்த எல்லைக்கு போகிறது எல்லாமே இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்து பெண்கள் தான். ஏன்னா அவங்க ஆரம்பத்தில் எல்லோரையும் நம்புறது, வெகுளியாக இருக்கிறது, அன்பாக இருக்கிறது, எல்லோருக்கும் உதவி செய்கிறது, சிரிச்ச முகமாக இருக்கிறது, பார்த்துக்கலாம் செஞ்சுக்கலாம், வேணுமா எடுத்துக்கோங்க, இப்படி ஒரு தாராள குணத்தோடு இருக்கிறது, எல்லாரையும் நம்புறது, இது ரொம்ப முக்கியமானது. எல்லாரையும் நம்புறது, எல்லாரோட அன்புக்கும் ஏங்குறது. அப்போது அங்கே அந்த விருச்சிகத்தை சந்திரன் நீசம்ன்றப்போ அந்த அன்புக்கு ஏங்குறதுங்களாமே இந்த விருச்சிக ராசி விருச்சிக பெண் அன்புக்கு ஏங்கி அன்பால் வந்து ஏதோ ஒன்று செஞ்சு, அன்புக்காக செஞ்சு, பழக்கத்துக்காக ஒன்று செஞ்சு, பழக்கத்துக்காக கடன் கொடுக்கறது, பழக்கத்துக்காக ஒரு விஷயத்தை செய்கிறது, எடுத்துக்கன்னு சொல்கிறது, அதன் மூலமாக மனவேதனைப்படுறது, அதன் மூலமாக நஷ்டப்படுறது, அதன் மூலமாக நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சு அப்படியே இடிஞ்சு போய் உட்கார்றது எல்லாமே இந்த விருச்சிக ராசி விருச்சிக பெண்கள் தான். இப்போ இவங்களுடைய லக்னாதிபதி இவங்களுக்கு செவ்வாய், அங்கே சந்திரனும் நீசம். இவங்களுடைய லைஃப் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை ரொம்ப பெரிய கனவுகளோட திருமண வாழ்க்கைக்கு அந்த திருமண பந்தத்துக்கு நுழைவாங்க. நல்ல கணவர், நல்ல ஒரு மாமனார் மாமியார், ஒரு இன்னொரு வாழ்க்கைக்கு நம்ம நுழையிறோம். நம்ம இந்த வாழ்க்கையில் வந்து நம்ம கணவருக்கு உறுதுணையாக இருந்து நம்ம எல்லா வகையிலையும் ஒரு உற்ற துணையாக இருந்து அவங்க குடும்பத்தையும் நம்ம குடும்பமாக வந்து பாவிச்சு நம்ம வந்து ஒரு நல்ல மருமகள்ன்ற பேர் எடுத்துடணும், நல்ல மனைவியாக நடந்துக்கணும், ஒரு தாயாக அந்த வீட்டுக்கு நம்ம ஒரு மருமகளாக நம்ம வந்து செயல்பட்டணும்னு ஒரு பெரிய கனவோட அந்த லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் மிக குறுகிய காலத்திலேயே நாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம், நம்மளை ஏமாற்றிட்டாங்கன்றதை அவங்க புரிஞ்சுப்பாங்க. அந்த கணவரால் வந்து மிகப்பெரிய மனவேதனைக்கு ஆளாயிடுவாங்க. சரி, இப்போ இந்த இடத்துல கணவரால் மனவேதனை அடைகிறோம், கணவர் வந்து உறுதுணையாக இல்லை, நம்ம ஏமாற்றப்பட்டோம், நாம் நினச்சபடி வாழ்க்கை அமையலை, அதுக்குள்ளே குழந்தைகளும் உருவாயிட்டாங்க. What next? அங்கே தான் அந்த விருச்சிக ராசி பெண் வந்து அந்த அந்த பூ ஒன்று புயலாக மாறுறது. அந்த பெண் தன்மையெல்லாம் உடைஞ்சு நசுங்கி ஏமாற்றப்பட்டு இடிஞ்சு உட்காந்து, இனி நானே எல்லாம், இந்த குழந்தைகளுக்கு அம்மா மட்டும் இல்லை, நம்ம குழந்தைக்கு நாம தான் அப்பா, இந்த வீட்டுக்கு மருமகன் இல்லை, நாம தான் மருமகன், இந்த வீட்டுக்கு மகனாக இருந்தவன் வேஸ்ட்டாக இருக்கான், இந்த வீட்டுக்கு நாமளே மகனாக இருப்போம். ஒரு ஆணுக்கு ஆணாக பெண்ணுக்கு பெண்ணாக எழுந்து நின்று ஓகே இப்படி ஆயிடுச்சு, இதை நம்ம வந்து சரி கட்டுறோம் அப்படின்னு அந்த குழந்தைகளை வந்து அவங்க அப்பா வந்து இந்த குடும்பத்துக்கு ஒரு பில்லராக இல்லை அப்படிங்கிறத அந்த குழந்தைகள் உணர்ந்துடாம, அப்பாவோடைய ஸ்பரிசம் இல்லாமல் நம்ம இருக்கிறோம்ன்றது அந்த குழந்தைங்க உணர்ந்துடவே கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்து அப்பாவுக்கு அப்பாவா அம்மாவுக்கு அம்மாவா அப்படியே அனுசரித்து அந்த குழந்தைகளை அப்படியே கொண்டு வருவாங்க. ஸ்கூலுக்குலாம் போய் நிற்பாங்க, காலேஜில் போய் நிற்பாங்க, குழந்தைங்களோட எல்லா ஃபங்க்ஷன்லையும் போய் கலந்துக்குவாங்க. அதே போல் அந்த குழந்தைங்க மனசில் அப்பா மேலே ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்றதுலையும் கவனமாக இருப்பாங்க. அப்பா வேலையாக இருப்பார், நான் பார்த்துக்கிறேன், அவங்களுக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேளுங்க அப்படின்னு கொண்டு வருது. ஏன்னா செவ்வாய் தான் அங்கே அதிபதி. அப்போ செவ்வான கணவன், கணவனுக்கும் எனக்கும் 1000 பிரச்சனை இருக்கும். ஆனால் அந்த குழந்தைங்க நம்ம கணவனை மதிக்கணும், நம்ம பிரச்சனை நம்மளோட அப்படின்னு கணவனை பற்றி குழந்தைகள்கிட்ட விட்டு கொடுக்காம பேசுவாங்க. அப்பா நல்லவர் தான், அப்பா வந்து என்கிட்ட எல்லா பொறுப்பையும் கொடுத்துருக்காரு, நமக்காக வெளில போயிருக்காரு, அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் 1000 பிரச்சனை இருக்கும், நீங்கள் அப்பாவை வந்து மதிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த உயர்ந்த பண்பு எல்லாமே இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்ன பெண்கள்கிட்ட இருக்கும். தன் கணவனை மற்ற இடங்கள்ல விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அதிபதி செவ்வாங்க, கணவனுக்காக நிற்கிறது. எங்கள் வீட்டுக்காரர் போல, அது பொய்யா கூட ஒரு பகட்டா கூட சொல்லுவாங்க. ஒரு கல்யாணத்துக்கு ஹஸ்பண்ட் வரமாட்டார், ஏ நீ போம்மா நான் ஏன் வரணும் அப்படின்ட்டு இந்த பொண்ணை வந்து அவமதிச்சிருவார். வீட்டுக்குள்ளே கத்திட்டு திட்டிட்டு கணவன் சண்டை கூட போட்டுட்டு அதே திருமண ஃபங்க்ஷனுக்கு தனியாளாக போய் நின்று எங்கள் வீட்டுக்கார் வந்து ஆஃபீஸ் விஷயமா வெளில போயிட்டார், அவர் வர்றேன்னு தான் சொன்னார், நான் தான் வந்து இல்லைங்க பரவாயில்ல இருக்கட்டும், நீங்கள் ஆஃபீஸ் லீவ் போடாமல் ஒர்க்கை பாருங்கன்னு சொல்லிட்டு வந்தேன், எங்கள் சார் மாதிரி என்னை பார்த்துக்க முடியாது. மனசுக்குள்ள அவ்வளோ வேதனை இருக்கும், நம்ம சொல்கிறது எல்லாமே தப்பாக இருக்கே அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் என் கணவனுக்கான மரியாதையை வெளியில் நான் தானே வாங்கி தரணும், நான் சொல்கிறது நான் காட்டுறதானே என் கணவனோட பிம்பம் அப்படின்னு அந்த பொண்ணுக்கு வந்து கணவன் மீது தன்னுடைய பிறந்த வீட்டில் ஒரு நல்ல பிம்பத்தை கிரியேட் பண்ணுவாங்க, தன்னுடைய நட்பு வட்டத்தில் கிரியேட் பண்ணுவாங்க. வெளி உலகத்துக்கு என் கணவனை போல ஒரு சிறந்த மனிதன் இல்லைன்னு சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த பண்பு இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் இருக்கும். ஆனால் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக தான் அந்த உண்மையான வாழ்க்கை நிலை இருக்கும். கணவனால் மனவேதனை அடையாத விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்து பெண்களே இல்லை. கணவனுக்கான மரியாதையை ஏற்படுத்தி கொடுக்குறது இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்து பெண் தான். அப்ப ஒரு ஆண் உங்களுக்கு ஒரு விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்து பெண் மனைவியாக அமைகிறாள் என்றால் உங்களுக்கான மரியாதையை தேடி கொடுக்க போற அந்த ஜீவன் உங்க மனைவி தான். இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த கணவனால் மனவேதனை அடைஞ்சு கணவனால் ஒரு கணவன் மீது ஒரு வெறுப்பு ஏற்பட்டுரும். அவனை நாம எங்கேயும் விட்டு தரதில்லை, ஆனால் இவன் நம்மளை எல்லா இடத்தையும் விட்டு கொடுத்துட்றானே, வர்றவங்ககிட்டலாம் என் மனைவி சரியில்லைன்றான், இன்னும் அவனுக்கு நம்ம என்னதான் செய்யறது? அந்த அந்த விருச்சிக ராசி விருச்சிக அந்த பெண் மீது அந்த கணவன் வந்து எப்பவுமே ஒரு வெறுப்புலேயே இருக்கிறது, எப்பவுமே ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கிறது. ஏன் தெரியுமா? ஏன்னா இவங்களே வந்து ஆளுமையாக இருக்கிறாங்க. இவங்களுடைய அதிபதியை செவ்வாய்ங்கிறப்ப செவ்வாய் தான் எல்லா வகையிலையும் இறங்கி வேலை செய்யறது. தைரியம், செவ்வானா தைரியம் தான், வீரம், வேகம், இதெல்லாமே செவ்வாய் தான். அப்போ ஒரு வீட்டில் ஒரு அந்த பெண் வந்து வேகமும் விவேகமாகவும் ஒரு ஆக்ரோஷமான ஒரு பெண்மணியாகவும் இறங்கி வேலை செய்யக்கூடிய உழைப்பாளியாக இருந்தாங்கன்னா அங்கே கணவர் வந்து டவுன் ஆயிடுறாருன்னு தான் அங்கே விதி. அப்போ அவருக்கு இந்த பொண்ணை பார்க்கும் போதெல்லாம் வெறுப்பாகவே இருக்கும், நீ என்னை விட ஆளுமையாக இருக்க அப்படின்னு. இதுதான் அந்த சைக்காலஜி. அப்போ என்ன ஆகும், தன்னுடைய கணவன் மீது வெறுப்பாகி கல்யாணத்துக்கு பிறகும் கூட தன் தந்தையின் பெயரோடையே பயணிப்பாங்க. தன் பெயர் பின்னாடி தன் கணவர் பெயர் போட வேண்டிய இடத்துல கணவர் பெயரை போடுறதுக்கு அந்த பொண்ணுக்கு மனசு ஒப்பாம தன் தந்தையோட பெயரையோடையே பயணிக்கும். சரி, தந்தை தான் வந்து இந்த பொண்ணுக்கு மன உறுதியை கொடுத்துறாருன்னா அங்கேயும் பிரச்சனை இருக்குது.
கணவருக்கு தந்தை பரவாயில்ல அப்படின்னு தான். தந்தை எப்படின்னா அந்த பொண்ணுக்கு எல்லாமுமா இருப்பார். ஆனால் ஏதோ ஒரு காலகட்டத்தில் அந்த தந்தையை வந்து இவங்க இழந்துடுறாங்க வெகு சிறு வயதிலேயே. அப்படி இல்லைன்னா தந்தையோடைய அந்த அன்பு வந்து மாற்றம் உட்பட்டுருது. அப்பாவே ஏதோ ஒரு மனவேதனைப்படுத்திடுறாரு, இல்லை அப்பாவால் மனவேதனை அடைஞ்சிடுறாங்க. அப்பாவால் மனவேதனைப்படாத விருச்சிக ராசி விருச்சிக லக்னமே இல்லை. ஆனால் இவங்க அப்பாவுக்கு உயிரே கொடுக்குற அளவுக்கு இருப்பாங்க. அங்கே வந்து இவங்களுக்கு வந்து அப்பா வந்து உறுதுணையாகவும் இருந்திருப்பார், மனவேதனையும் ஏற்படுத்தியிருப்பார் அப்படிங்கிற கணக்கு தான். அப்போ ஆண்களால் வஞ்சிக்கப்பட்ட ஒரு ராசி லக்னம்னா அது விருச்சிக ராசியை சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு எல்லா வகையிலும் நீமே நீ தான், நீயே பார்த்துக்கோ அப்படின்னு இந்த காலம் இந்த 8ஆம் இடம் வந்து அவங்களுக்கு வந்து அந்த சாபத்தை கொடுத்துரும். அப்போ என்ன ஆகும், ஒரு ஆண் செய்ய வேண்டிய அத்தனை அத்தனை சாகசங்களையும் இந்த பொண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்கும்.
உழைப்பு, உழைப்பு, கடின உழைப்பு.
உழைப்புக்கு பேர் போனது இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்ன பெண்கள் தான். உழைப்பு உழைப்பு உழைப்பு, அயராத உழைப்பு, அசராத உழைப்பு. ஏன்னா ரெண்டு ரோலையும் ப்ளே பண்ண வேண்டியிருக்கு. கணவன் ரோலையும் ப்ளே பண்ணுறாங்க, மனைவி ரோலையும் ப்ளே பண்ணுறாங்க, அப்பா ரோலு, அம்மா ரோலு, மகன் ரோலு, மகள் ரோலு, மருமகளாகவும் செயல்படணும், அந்த வீட்டுக்கு மகனாகவும் செயல்படணும். மாமியார் மாமனார் எப்படி இருக்கும்னா, அவங்களுக்கு தெரியும் நம்ம பையன் வந்து இந்த பொண்ணுக்கு வந்து எந்த வகையிலையும் ஒரு உறுதுணையாக இல்லைங்கிறது தெரியும். ஆனால் அதை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. என் பையன் வந்து உனக்கு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் கஷ்டப்படுறான்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாமனார் மாமியாருக்கும் சாப்பாடு போடுறது இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்ன பெண் தான். திட்டிக்கிட்டே இருக்கும் அந்த மாமியார். ஆனாலும் இவங்க கரெக்டாக அவங்களுக்கு மாத்திரை எடுத்து வைக்கிறது, சாப்பாடு எடுத்து வைக்கிறது, எதில் உப்பு போடணும், உப்பு கம்மியாக போடணும், சர்க்கரை அதிகமாக போடணுமா கம்மியாக போடணுமா, அந்த மாமனார் மாமியாருக்கு பார்த்து பார்த்து செஞ்சு ஒரு மிகச்சிறந்த மருமகளாக செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அதே மாமனார் மாமியார் இவங்களை வந்து கடிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இந்த பொண்ணுக்கு தெரியும், இந்த ரெண்டு பெரியவங்களையும் நம்ம விட்டோம்னா ஆல்ரெடி மகங்காரன் விட்டுட்டான், நாம தான் அவங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம், நம்மளும் அவங்கள விட்டோம்னா இவங்களுக்கு நாதி கிடையாதுன்னு அந்த பொண்ணுக்கு தெரியும். ஆனாலும் இதை அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தும் அவங்க வசப்பாடிக்கிட்டே இருப்பாங்க. இந்த பொண்ணு அதை கேட்டும் கேட்காம இவங்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கும். எவ்வளோ பெரிய உன்னதமான ஒரு வாழ்க்கை பாருங்க. ஆனால் இவங்களுடைய அந்த அந்த தியாகமும் அந்த விஷயமும் அவங்களால அங்கீகரிக்கப்படாது. அந்த மாமனார் மாமி கடைசி வேணும்னா மிஞ்சி மிஞ்சி போனால் மரணப்படுக்கையில் அந்த மாமியார் சொல்லு, நீ என்ன நல்லா பார்த்துக்கிட்டம்மா அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன பிரயோஜனம்? இவங்க சிரிப்பாங்க, அப்படியாம்மா நன்றி, கடைசியாக சொன்னி. பலருக்கு அந்த பாக்கியமும் இருக்காது. கடைசி வரைக்கும் திட்டிட்டு அப்படி செத்து போவோம் அந்த மாமனார் மாமியார். ஸோ அப்போது தன் தியாகத்துக்கு மறு உருவம், ஆனால் அதுக்கு அங்கீகாரமும் கிடைக்காம போயிடுது. இன்னொன்று இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த செல்ல பிராணிகள் நிலைக்காது, அதான் விஷயம். இவர்கள் செல்ல பிராணிகள் ஒருபோது விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு குறிப்பாக பெண்களுக்கு அந்த செல்ல பிராணிகள் வந்து நிலைப்பதில்லை. உயிரை கொடுத்து வளர்ப்பாங்க, அது எங்கேயோ ஓடி போயிடும், இல்லை காணாமல் போயிடும், இல்லை தொலைஞ்சு போயிடும், இல்லைன்னா வெகு வெகு விரைவில் அது மரணிச்சிடுது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்து பெண்களுக்கு உங்களுக்கு ஒரு மிக குறுகிய காலத்தில் பெண்மை தொலைந்து ஒரு ஆண் தன்மை உருவாகி நிறைய பொறுப்புகளை சுமக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இந்த பிரபஞ்சம் உங்களை வந்து பிறக்க வச்சிருக்கு.
நீங்கள் வழிபட வேண்டிய மிக முக்கியமான தெய்வம் செவ்வாயின் அதிபதியாம் முருகனை தான். நான் எப்போவும் சொல்கிறது தான், உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் போங்க, அதுதான் முதல் முக்கியம். அப்புறம் நீங்கள் பிரசித்தி பெற்ற முருகன் ஆலயங்களுக்கு தாராளமாக போகலாம். செவ்வாய்க்கிழமைகளை போங்க, உங்களுடைய லக்னாதிபதியான செவ்வாயை நல்லா பயன்படுத்திக்கங்க. வண்டி வாகனம் ஓட்டாத விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்து பெண்களே இல்லை. வண்டி வாகனம் ஓட்டுறதுன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ வண்டி வாகனம் ஓட்ட தெரியாதவங்க தயவு செஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணிங்க. ஏன்னா நீங்கள் எல்லா குடும்ப பாரத்தையும் நீங்கள் சுமக்க போகிறீங்க. வண்டி வாகனம் ஓட்டணும், அதை கற்றுக்கங்க, உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகன் செவ்வாய்க்கிழமைகள். ஜோதிடம் சார்ந்த ஜாதகம் கன்சல்டேஷனுக்கு கீழ்கண்ட எண்ணுக்கு நீங்கள் அழைத்து உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஜோதிட ஜாதகத்தை வந்து நம்ம வந்து பார்க்குறதுக்கு கன்சல்டேஷன் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நேரடியாக அழைத்து நானே உங்களுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணுவேன். அதே போல் அடுத்த மாதம் ஜூலை மாதம் நாங்கள் வந்து மலேசியா சிங்கப்பூருக்கு வர்றோம். அந்த மலேசியா சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய நேயர்கள் ஜொகர்பர் இந்த மாதிரி மலேசியா சுற்றி சிங்கப்பூர் சுற்றி ஒரு ஜோதிட சுற்றுப்பயணமாக கன்சல்டேஷனுக்காக மட்டுமே, இது வேறு எந்த வகையிலும் இல்லாமல் முழுக்க முழுக்க கன்சல்டேஷனுக்காக மட்டுமே ஒரு பயணத்தை மேற்கொள்ள போகிறோம். இந்த ஜூலை மாதத்தில் ஜூலை 11லேருந்து ஜூலை 18 வரைக்கும் மலேசியா சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய நேயர்களை நான் நேரடியாக வந்து சந்தித்து அவங்களுக்கு பிரசன்னம் பார்க்க போகிறேன். அங்கே இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணும், உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கீழ்கண்ட எண்ணுக்கு அழைத்தீங்கன்னா எங்களுடைய அலுவலகத்தார் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் அந்த அப்பாயின்மெண்ட்டின் அடிப்படையில் இந்த ஜூலை 11லேருந்து ஜூலை 18க்குள்ளே நான் அங்கே இருப்பேன். நீங்கள் நேரில் வந்து உங்கள் அப்பாயின்மெண்ட் பேசிஸில் சந்தித்து நம்ம பிரசன்னம் பார்த்துக்கலாம். சரிங்களா? நன்றி.